நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியேன் ரேணுகா தேவி கணேஷ்குமார். இந்த ஜாதகம் வந்து ஒரு அற்ப ஆயுளில் இறந்தவரோட ஒரு ஜாதகம் தான். இவர் இறக்கும்போது வயசு பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு. இப்போ பொதுவாக வந்து ஜாதகத்தில் வந்து ஆயுள் நல்லபடியாக இருக்கணும்னா, பொதுவாகவே ஒரு ஜாதகர் சிறப்பான நிலையில் இருக்கணும்னா லக்னமும் லக்னாதிபதியும் நல்லா இருக்கணும். ஆயுள் நல்லா இருக்கணும்னா லக்னம், லக்ன அதிபதி, காரக கிரகமான சனி பகவான், ஆயுள் ஸ்தானமான எட்டாம் இடமும் எட்டாம் இடத்தின் அதிபதியும், இந்த கிரகங்கள் எல்லாமே இருக்கிற நிலையை வச்சு தான் நம்ம எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம ஆயுள் பலத்தை சொல்ல முடியும். இந்த லக்னாதிபதி சனி பகவான், மகர லக்னம் சனி பகவான், அவர் எட்டாம் இடத்துல இருக்கார். பகை பெற்ற நிலையில் சூரியனோட இருக்கார். அதாவது பொதுவாக வந்து லக்னாதிபதி எட்டாம் இடத்துல உட்கார்ந்தா ஆயுள் சொல்லலாம், இருக்குன்னு தான் சொல்லலாம். ஆனால் இது வந்து சமயம் இருக்குது, எந்த மாதிரியான நிலையில் உட்கார்றாரு அப்படிங்கிறது இருக்குது. இது வந்து பகை பெற்ற நிலையில் சூரியனோட வீட்டில் இருக்குது. ரெண்டாவது, மற்ற பாவகிரகங்களுமே இந்த எட்டாம் வீட்டில் இருக்குது. அதாவது எட்டாம் வீட்டில் அதிகமான பாவகிரகங்கள் உட்காரும்போது, பாவகிரகங்களாகி உட்காரும்போது அந்த பா பாவகத்தோட வலிமையை வந்து இழக்க செஞ்சிடும். இது வந்து முதல் முக்கியமான அதிகப்படியான ஒரு காரணம் இந்த வாய்ப்பு இது குறைபடுற ஜாத ஆயுள் குறைபடுறதுக்கு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அட்டமாதிபதி வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கார். இது ஒரு அட்டமாதிபதி ஓரளவுக்கு வலுவோடு தான் இருக்கார். சுக்கிரனோட வீட்டில் பகை நிலையில் இருந்தாலுமே அவர் வ வலுவு கடலை. ஆனால் இந்த புதன் வந்து நல்லா இருக்கணும் இல்லையா? புதனும் சுக்கிரனும் குருவுமே நல்லா இருக்கணும். இப்போ இந்த சுக்கிர பகவான் பாருங்கள், யோகாதிபதியாக வந்து சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். அவர் ரா ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். ராகு பகவானும் எட்டாம் இடத்துல இருக்கார். இந்த பாவ சந்தியில் தான் இருக்கார், ஜீரோ ஜீரோ கலையில் தான் இருக்கார். ராகு ப ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலையும் இது ராகு பகவான் ப லக்ன ச அதாவது ராசி சந்தியில் வந்ததுனாலையும் எட்டாம் இடத்துல அமர்ந்ததுனாலையுமே அவர் இந்த சிறப்பை தரலை சுக்கிர பகவானுக்கு. சுக்கிர பகவான் அமர்ந்த ஸ்தானாதிபதி பார்த்திங்கன்னா அட்டமாதிபதியோட சேர்ந்து அஸ்தங்க நிலையில் இருக்கார். எட்டு டிகிரிக்குள்ளே தான் இருக்கார். அப்போ அந்த சுக்கிர பகவானுக்கு வலு வரணும்னா இந்த புதன் இடம் கொடுத்த புதனும் சாரம் கொடுத்த கிரகமுமே ஓரளவுக்கு வலுவாக இருந்தால் தான், நல்லபடியாக, அதாவது நல்ல நிலையில் இருந்தால் தான் இந்த சுக்கிர பகவான் வந்து வலுவாக செயல்பட முடியும், இருக்க முடியும். அப்போ இந்த சுக்கிரனுமே வலு கெடும் கெட்டுட்டார். கெடும்போது அது ஆயுளுக்கு வந்து நல்ல பலனாக சொல்ல முடியாது. இப்போ புதனும் பாருங்கள், அஸ்தங்க நிலையில் இருந்த அட்டமாதிபதியோடு சேர்ந்து புதனும் கெட்டுட்டார். அப்போ இந்த பாருங்கள், குரு பகவானுமே அட்ட அட்டமஸ்தானத்தில் வந்துட்டார். இந்த எட்டாம் இடம்ங்கிறதே வந்து பகை, நோய், மரணம், அவதிப்படுறது, அல்லல் படுறது, அதாவது அசிங்கப்படுறது, கேவலப்படுறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பாருங்கள். ஒரு நெகட்டிவான பலன்கள் உள்ள இடம் வந்து இந்த எட்டாம் இடத்துல வச்சு தான் சொல்கிறது. அப்போ இந்த கிரகங்கள்லாம் போய் எட்டாம் இடத்துல உட்கார்றது வந்து அந்த அளவுக்கு சிறப்பான பலன்களை செய்யாது. மறைவு ஸ்தானம் வேறு. அப்போ இந்த இந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் வந்து இந்த குறைபட்ட ஆயுளை வந்து அந்த ஜாதகருக்கு கொடுத்தது. இவர் இறக்கும் சமயத்தில் வந்து நடந்த தசாபுத்தி பார்த்திங்கன்னா சுக்கிர திசையில் சூரிய புத்தி. அதாவது ஆறாம் இடத்துல நின்று இந்த யோகாதிபதி தசை, இந்த யோகாதிபதி தசை நல்லது தானே. இந்த மகர லக்னத்துக்கு சுக்கிர தசை நல்லதான் செய்யணும்னா அது வந்து நல்லது செய்யக்கூடிய நிலையில் இல்லை, அவரே வந்து மாரகத்தை கொடுக்கக்கூடிய நிலையிலையும் இருக்குது இந்த சுக்கிர தசை பார்த்துக்கோங்க. அப்போ ஆறாம் இடத்துல நின்று சுக்கிரன் தசை நடத்தி ராகுவோட நட்சத்திரத்தில் நின்று அவர் எட்டாம் இடத்துல நின்று தசை நடத்துது. அதாவது சுக்கிரன் வந்து தசை அவர் திருவோண நட்சத்திரத்தில் சாரி திருவாதிரை நட்சத்திரத்தில் இருந்து அந்த நட்சத்திரநாதன் எட்டாம் இடத்துல வர்றது, ஆயுள் பங்கப்படுறது. அந்த எட்டாம் இடத்துல நின்று தசை நடத்துனதுனால சுக்கிரனோட சூரியனோட புத்தி அட்டமாதிபதி புத்தியில் தான் அவருக்கு மாரகம் நடந்திருக்கு. அப்போ இந்த லக்னம் கெட்டு லக்னாதிபதி லக்னம் கெடலை, ஆனால் லக்னம் வந்து லக்னம் வந்து சிறப்பு அடைய செய்கிறதுக்கான நிலைகள் வந்து எதில் எதுவுமே இல்லை. அப்போ இந்த லக்ன அதிபதி சுக்கிரன், புதன், குரு இந்த கிரகங்களும் எட்டாம் இடமும் வலுவற்று போயிடுச்சு. இதுதான் காரணம் காரணமாக அமைஞ்சது. நன்றி நண்பர்களே.